ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையினுடைய தலைப்பு சோம்பேறி களஞ்சியக்காரன். ஒரு கிராமத்தில் ஒரு களஞ்சியக்காரன் இருந்தான். அதாவது குடோன் ஓனர். அவனிடம் அதிக அளவு அரிசியும் தானியமும் இருந்தது. ஆனால் அவன் மிகப்பெரிய சோம்பேறி. மழை பெய்தாலும் எலிகள் தின்றாலும் அவன் கவலைப்படவே இல்லை. இது போதுமே, இனி நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தான். சில மாதங்கள் கழித்து தானியங்கள் அழுகி போயின. எலிகள் பெரும்பாலும் தின்றுவிட்டன. பசியால் தவித்து போன கிராமத்து மக்கள் அவனை சந்திக்க வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்க அவனிடம் ஒன்றுமே இல்லை. அப்போதுதான் அவன் உணர்ந்தான், நான் சோம்பேறியாக இருந்ததால் தான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். பாடம்: சோம்பேறித்தனத்தால் ஆசீர்வாதம் வீணாகும். உழைப்பது மட்டுமே வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். இன்றைக்கான வேத வசனம் பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். மிகுந்த சோம்பலினால் மேல் மச்சு பழுதாகும், கைகளின் நெகிழ்வினாலே வீடு ஒழுக்காகும்.